அனைவருக்கும் வணக்கம். நான் இளங்கோ. நம்ம இப்போது சேலம்லேருந்து அரூர் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த அதாவது நடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த 4 வழி அகலப்பாதைகள் குறித்த ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். சேலத்திலிருந்து அரூர், ஊத்தங்கரை, திருப்பத்தூர், வாணியம்பாடி வழியாக அந்த பெங்களூர் ரோட்லேருந்து சென்னை போகக்கூடிய எக்ஸ்பிரஸ் வேல 6 வழிச்சாலையில் போய் இணையக்கூடிய இந்த சாலை. இந்த சாலை மிக முக்கியமான ஒரு சாலை. தமிழ்நாடுல எல்லா சாலையும் முக்கியமானது தான். அதுவும் இந்த சாலையை வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உழவு பணிகள் அதிகமாக நடக்கக்கூடிய பகுதிகள் வழியாகத்தான் வந்து போகுது. நிறையா வழித்தடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வனப்பகுதியும் இருக்குது. இப்போ நம்ம போயிட்டுருக்கிற இந்த பகுதியை கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வனப்பகுதி தான். வனப்பகுதிக்குள்ளே பூந்து தான் அந்த பக்கம் ஊருக்குள்ளே நிறைய இடத்துல போய் சேர்ந்து அப்படியே போகிற ஒரு பகுதி. ஒரு அழகான பகுதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது இருவழிச்சாலையாக இருக்கும்போது பயணித்தவர்களுக்கு தெரியும் இந்த சாலையினுடைய அழகு பற்றி. ஆமாம், புளிய மரம் இல்லாமல் ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், புங்க மரம்னு சொல்லிட்டு வழிநெடுக வந்து பார்த்திங்கன்னா மரங்களால் நிறைஞ்சிருக்கும். அதாவது வெயிலே வந்து பார்த்திங்கன்னா சாலையில் படாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மரங்கள் சூழ்ந்த ஒரு இயற்கை சார்ந்த ஒரு வழிச்சாலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் கால மாற்றத்திற்கேற்ப வண்டிகளுடைய எண்ணிக்கை, அதாவது இருசக்கர வண்டி, 4 சக்கர வண்டி, பேருந்துகள், அப்புறம் இது சரக்கு வண்டிகள், அப்படியே எல்லா வண்டிகளும் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து வண்டிகளுடைய எண்ணிக்கை பெருத்து கொண்டே போகிறது. மக்கள் தொகையும் பெருத்து கொண்டே போவதனால வண்டிகளுடைய எண்ணிக்கையும் பெருத்து கொண்டே போகுது. அதை கருத்தில் கொண்டு கால மாற்றத்துக்கு ஏற்ப வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கங்கள் வந்து சாலைகளை விரிவுபடுத்துது. இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 8 வழிச்சாலை சேலத்துலேருந்து ஒன்று பண்ணுறோன்னு சொன்னாங்க. அதுவும் வந்து நிப்பாட்டிட்டாங்க. வருங்காலங்களில் பண்ணுவாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அதற்கு முன்பாக இந்த சாலையை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டாங்க. அதாவது மஞ்சவாடி கணவாய், தருமபுரி சேலம் மாவட்ட எல்லையான மஞ்சவாடி கணவாய் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலேருந்து பள்ளிப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும். அந்த பள்ளிப்பட்டி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட தூரங்களை 4 வழிச்சாலையாக அகலப்படுத்தக்கூடிய பணிகளை வந்து தொடர்ந்து ஆரம்பித்து நடந்து வந்துட்டுருக்குது. அந்த காட்சிகள் தான் பார்க்குறோம். கிட்டத்தட்ட எந்த இடம் சொல்லலாம், நம்ம பாப்பிரெட்டி பிரிவு ரோடு இருக்கு இல்லைங்களா, அது வரைக்குமே 4 வழிச்சாலை கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லணும். இப்போ அந்த பாப்பிரெட்டிப்பட்டி பிரிவு ரோட்டிலேருந்து இந்த மஞ்சவாடி கணவாய் வரைக்கும் இந்த நடக்கக்கூடிய சாலைகள் இன்னும் கொஞ்சம் முழு வீச்சில் நடந்து வந்துட்டுருக்குது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட முழுமையாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் அகலம் பண்ணிட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா நல்லாவே தெரியுது. ஆமாம், நல்லா அகலம் பண்ணிட்டாங்க. தேவைப்படக்கூடிய இடங்கள், ஏன்னா இது வனப்பகுதி இல்லைங்களா, பின்னாடி நல்லா ஒரு பெரிய மலைப்பகுதி இருக்கிறதுனால மழை பெஞ்சிச்சு அப்படின்னா மழை நீர்லாம் வடிஞ்சு வர மாதிரி தேவைப்படக்கூடிய இடங்கள்ல சிறு பாலங்கள், தேவைப்படுற இடத்துங்களில் பெரும் பாலங்களும் அங்கங்கே கட்டி, ஏன்னா அந்த மழை தண்ணி வெளியே போகணும் இல்லைங்களா, அங்கே ஆற்றுக்கு பெரிய ஆற்றுக்கு போய் சேரணுன்றீங்க. அந்த மழை பெய்யும் போது தண்ணியில் அப்புறம் கழிவு நீர் எல்லாம் போகணும். அதுக்காக தேவைப்படக்கூடிய இடங்களில் வந்து பாலங்கள் வந்து கட்டிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம பயணிக்கிற இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப உயரமாக இருக்கும். ஆமாம், ஒரு வளைவு, பெரிய வளைவு ஏறி இறங்கி ஒரு எஸ் எழுத்து வடிவம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பெரிய இது போகும். அதான் அந்த இடதுபுறம் நின்றுச்சு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்ல மேடு. அந்த மேடெல்லாம் வெட்டி எடுத்துட்டு சாலைகளை வந்து சமன்படுத்தியிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு சில பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம், நெடுஞ்சாலை எதுக்காக வந்து போடப்படுது அப்படின்னா நேரத்தை குறைச்சி விரைவாக அந்த இடத்த கடந்து போகிறதுக்கு இந்த நான்கு வழிச்சாலைகள் போடப்படுது முதலாவது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வளைவுகளை வந்து குறைத்து முடிஞ்ச வரைக்கும் நேர் பாதையை வந்து நேர் பண்ணி விரைவாக கடந்து போகிறதுக்கும் அதை வந்து செய்வாங்க. ஆமாம், அதே மாதிரி வளைவு நெளிவுகள் எல்லாத்தையும் நேராக்கிறது ஒன்று. ரெண்டாவது மேடு பள்ளங்களை வந்து பார்த்திங்கன்னா சமன் செய்து அந்த இடத்துல இருந்து விரைவாக கடந்து போவதற்கும் இந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா திட்டமிடுதல் வந்து பண்ணுவாங்க. அதே போல் தான் இந்த வழியில் இருக்கக்கூடிய நிறையா வளைவு நெளிவுகள் எல்லாத்தையும் நேர் பண்ணி மலை எல்லாத்தையும் போய் மலையெல்லாம் குடஞ்சி எடுத்துகிட்டு வந்து பார்த்துங்க எவ்வளோ ஜல்லியை கொட்டி மண்ணை கொட்டி அதுக்கு மேலே இந்த மாதிரி ஜல்லியெல்லாம் போட்டு அதை நிரவி அதுக்கப்புறம் தான் வந்து தார் சாலை அமைப்பாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமிடுதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து சாதாரணமான நடக்கக்கூடிய காரியம் கிடையாது, மிகப்பெரிய ஒரு திட்டமிடுதல் வேணும். ஆமாம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மஞ்சவாடி பகுதியை தாண்டி ஒரு சின்ன இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஆமாம், இங்கேயும் பாருங்க எவ்வளோ ஆழத்தில் வந்து நோண்டி அங்கேருந்து மண்ணெல்லாம் போட்டு நிரவி அதுக்கு மேலே ஜல்லி போட்டு நிரவி அதுக்கு மேலே போடுவாங்க. அதே போல் இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விடயம் என்னென்னா, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இரு புறங்களும் வலது இடது புறங்களில் அங்கே சாலை ஓரங்களில் கழிவு நீர் வெளியேறுற மாதிரி கழிவு நீர் கால்வாய்களும், அதாவது சாக்கடைன்னு சொல்லலாம். ஆமாம், அந்த மாதிரி கழிவுநீர் கால்வாய்கள் ஓடுவதற்குண்டான வாய்க்கால்களும் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட் போட்டு அப்போ வந்து கட்டி விட்டுறாங்க. இது மழை பெய்கிற காலங்களில் மழை தண்ணீர் அழகாக அந்த வாய்க்காலில் போய் அருகில் இருக்கிற ஏரியிலையோ குளங்கள்லையோ இல்லை வாய்க்கால்லையோ போய் அது அப்படியே போய் சேர்ந்துடும். ஆமாம், அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா இந்த நான்கு வழிச்சாலை திட்டமிடுதல் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நடந்துகிட்ருக்கு. இது அந்த வலதுபுறம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குளம் மாதிரி தான் இருக்குது. இந்த பாலம் கட்டுறாங்க பார்த்திங்களா, இதுலேயும் மழைநீர் வடியும் போது போய் அந்த குளத்துல தான் தண்ணி நிற்கும். நின்னது போக மீதி தண்ணீர் அங்கே அருகில் இருக்கக்கூடிய ஆற்றுக்கு போய் சேரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா நிரவி போட்டுட்ருக்குறாங்க. ஒரு நல்ல அருமையான திட்டங்க. இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து வளர்ச்சி அடையும். உழவு பணிகள் அதிகமாக நடக்குற காரணத்தினால உழவு பணிகளுக்கு இந்த சாலை, இந்த பாதை வந்து பயன்படணும் கண்டிப்பாக. ஏன்னா யாருக்கு பயன்படுதோ இல்லையோ அந்தந்த பகுதி மக்களுக்கு இது பயன்படணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது வரும் காலங்களில் தான் தெரியும் இது யாருக்கு பயன்படுது, யாருக்காக இந்த சாலை போகப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நல்ல அருமையான ஒரு சாலைன்னு நம்ம சொல்லணும் இந்த சாலை. அதே போல் இந்த சாலையில் நம்ம கவனிக்க வேண்டிய விடயம் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ சாலை போட ஆரம்பித்த நாட்கள்ல இருந்தே வந்து பார்த்திங்கன்னா சாலை ஓரங்களில் இருபுறங்கள்லையும் நிறைய நிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா யார் வாங்குறாங்க என்னன்னே தெரியல. நிறைய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக வேலியெல்லாம் போட்டு காம்பவுண்ட்லாம் கட்டி விட்டுட்ருக்காங்க. நிறைய பிளாட்லாம் இப்போவே போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரோடு இவ்வளோ பெரிய ரோடாக வருது இல்லைங்களா, அதனால் இப்போவே பிளாட் போட்டு விற்கிறதுக்கு எல்லாம் திட்டம் போட்டாங்களா என்னன்னு தெரியல. நம்ம நாட்டில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டே வருது. உழவு நிலங்கள் அழியுது, வனப்பகுதி வந்து அழியுது, நம்ம இயற்கை வளங்கள் அழிந்து கொண்டே போகுது. அப்படி இருக்கும் பொழுது சாலை வந்து போக்குவரத்துக்காக போடுறாங்க. அதை வந்து காரணம் காட்டி அருகில் இருக்கிற உழவு நிலங்கள் எல்லாம் விளை நிலங்கள் எல்லாத்தையும் விற்பனை நிலங்களாக மாற்றி வைக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான போக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது கண்டிப்பாக இது தவிர்க்கப்படணும் அப்படின்றதான் என்னுடைய எண்ணமும். ஏன் அப்படின்னா நாளுக்கு நாள் மக்கள் தொகையும் அதிகரிச்சுட்டே வருது. அதற்கேற்ப உழவு நிலங்கள், அதாவது உணவு தேவை அதிகரித்து வர்றதுனால உழவு பணி நடக்கக்கூடிய நிலங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கணும். எல்லாமே பிளாட் போட்டு வீடு கட்டி நம்ம விற்றுட்டு போயிட்டோமா நாளைக்கு வர்ற தலைமுறைகளுக்கு உணவுக்கு வந்து நம்ம நிலம் இல்லாமல் எங்கே போய் உழவு செய்ய முடியும்? அதனால் வந்து அதையும் வந்து கருத்தில் கொள்ளணும். ஒரு அருமையான சாலையில் பயணித்து நம்ம இப்போது பாப்பிரெட்டிப்பட்டி பிரிவு ரோட்டுக்கு வந்துட்டோம். இந்த சந்திப்புலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மாற்றங்கள் வந்து செஞ்சுருக்காங்க. சின்னதாக ரவுண்டான போடுவாங்களா இல்லை என்னன்னு தெரியல. அந்த பதிவு நான் வரும் காலங்களில் கொடுக்குறேன். உண்மையாலுமே இந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா போட்டு முடிக்கப்பட்டால் இந்த பகுதி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வரும் காலங்களில் அதனுடைய விளைவு வந்து தெரியும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட் பெட்டியில் தெரிவிங்க. மேலும் நம்மளுடைய சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.